பெண்கள் வளர்ந்து திருமணம் செய்யும் போது அவர்களே தேர்வு செய்த ஆணை திருமணம் செய்வது சிறந்தது. குழந்தை பிறப்பை கட்டுப்படுத்த அவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்று பெரியார் விரும்பினார். பெரியார் ஒரு நெறிமுறைகளற்ற வாழ்க்கை முறையை, ஒழுக்கக்கேட்டை ஊக்குவிப்பதாக தமிழ் இதழ்கள் உடனே எழுதின. ஒரு திருமணத்துல இந்த குற்றச்சாட்டுக்கு பெரியார் சொன்ன பதில் இன்றைய மகளிர் தின சிந்தனையாக ஆண் பெண் இருவருக்கும் பிரஸ் இன்ஃபோ சேனலில் உங்களுக்காக. மனைவி கணவனை மதிக்க வேண்டுமென்றால் ஏன் கணவன் மனைவியை மதிக்க கூடாது? மனைவிதான் புகுந்த வீட்டின் உறவுகளை மதிக்க வேண்டுமென்றால் ஏன் மனைவி வீட்டு உறவுகளை கணவன் மதிக்க கூடாது? மனைவி கணவனுக்கு செய்வதை கணவன் மனைவிக்கு திருப்பிச் செய்ய முடியாது என்றால் பெண் என்பவள் வீட்டு வேலைக்கும் உடல் சுகத்துக்கும் மட்டுமே ஆனவள் ஆகவில்லையா? இப்படிப்பட்ட திருமணங்கள் நாட்டில் அரை நொடி கூட நீடித்திருக்க அனுமதிக்க கூடாது என்றார். சிந்திப்பீர்களா? மீண்டும் பேசலாம். பிரியங்களுடன் பிரசன்னா.